Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கேஸ் அடுப்பு மேலே தேங்காய் சிரட்டை மட்டும் வச்சு பாருங்கள், உண்மையாகவே ஷாக் ஆவீங்க. தேங்காய் சிரட்டையில் இவ்வளோ டிப்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சால் உண்மையாக ஒரு தேங்காய் சிரட்டை கூட நீங்கள் தூக்கி போடவே மாட்டீங்க. இந்த தேங்காய் சிரட்டை என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். தேங்காய் சிரட்டை நார்மலாக வந்து வச்சோம் அப்படின்னா ஆடிட்டே இருக்கும். அது கீழே ஸ்டாண்ட் மாதிரி கொடுக்குறதுக்காக நான் இந்த மாதிரி சின்னதாக ஒரு வளையல் வந்து எடுத்திருக்கேன். இது பாப்பாவோட வளையல். இதை வந்து இப்போ எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, வீட்டில் வந்து சாம்பிராணிலாம் வைப்போம். நான் வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி சாம்பிராணிலாம் வைக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு நம்ம யூஸ் பண்ணுறப்போ இதோட சாம்பல் எல்லாமே வந்து இந்த சிரட்டையிலே வந்து கலெக்ட் ஆகிடும். நமக்கு வந்துட்டு வீடும் வந்து ரொம்பவே டஸ்ட் ஆகாது. இந்த மெத்தடில் நீங்கள் வந்துட்டு சாம்பிராணிலாம் ஏற்றி வச்சு பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். வீட்டில் உப்பெல்லாம் வாங்கி மொத்தமாக வந்து வச்சுருக்கப்போ சீக்கிரமாக வந்து உப்பில் வந்து தண்ணி விட்டுரும். இதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி தேங்காயோட ஓடுகள் வந்து எடுத்துக்கோங்க. தேங்காய் சிரட்டையிலேருந்து ஓடுகளை வந்து தனியாக உடச்சி எடுத்து நிறைய துண்டுகள் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து யூஸ் ஆகும். இந்த தேங்காய் ஓட்டை இந்த மாதிரி உப்புக்குள்ளே வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா போதும், உப்பு வந்து எவ்வளோ நாள் ஆனாலும் தண்ணி விடாமல் இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையை கேஸ் அடுப்பு மேலே வச்சு பாருங்கள். இது வந்து நம்ம வந்து கேஸ் அடுப்பெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நிறைய நேரங்களில் நம்ம கேஸ் அடுப்பை வந்து க்ளீன் பண்ணுறப்போ வந்து அப்படியே வந்து க்ளீன் பண்ணிவிடுவோம். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுங்கள். எப்போதுமே உங்களோட பர்னரில் எப்போவுமே வந்து தண்ணி படாமல் இருக்கும். இந்த மாதிரி கேஸ் அடுப்பு க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டாண்டெல்லாம் எடுத்துகிட்டு நார்மலாக அந்த பர்னர் வந்து அப்படியே வச்சுட்டு நம்ம வந்து க்ளீன் பண்ணுவோம். இந்த மாதிரி வைக்காதீங்க. திடீர்னு வந்து அவசரமாக உடனே சமைக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ஈரம் வந்து காயாமல் இருக்கும். எப்படியுமே வந்துட்டு நம்ம கழுவுறப்போ அந்த பர்னரில் வந்து தண்ணி பற்றும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொட்டாங்குச்சி இருக்கு இல்லையா, அந்த தேங்காய் சிரட்டை அதை வந்து வச்சு விட்டுருங்க. அந்த பர்னர் மேலே வச்சுட்டு நீங்கள் வந்து தண்ணிலாம் ஊற்றி க்ளீன் பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த பர்னரில் வந்து படாது. உங்களோட கேஸும் வந்து வீணாகாமல் இருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து கேஸ் அடுப்பை வந்து க்ளீன் பண்ணுங்கள். இது ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லான டிப்பு. இப்போ நான் இதில் வந்து ஷாம்பு போட்டு தான் டீப் க்ளீன் வந்து பண்ண போகிறேன். ஷாம்பு போட்டு கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றிட்டு வந்து க்ளீன் பண்ணி காட்டுற பாருங்கள். ஒரு சொட்டு தண்ணி கூட பர்னரில் வந்து படவே இல்லை. நம்ம வந்து இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணுங்கள் கேஸ் அடுப்பை. எப்போவும் நம்ம வந்து கேஸ் அடுப்பை க்ளீன் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து தண்ணி வந்து பட்டுரும். இந்த மாதிரி பர்னரில் வந்து அடிக்கடி தண்ணி படாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து கேஸ் பர்னரில் தண்ணி படாமல் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு கேஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். கேஸ் அடுப்பை நீங்கள் எப்போல்லாம் வந்து க்ளீன் பண்ண போகிறீங்களோ அப்போல்லாம் கேஸ் பர்னரில் இந்த மாதிரி தேங்காய் சிரட்டை வச்சு க்ளீன் பண்ண மறக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ உங்களுக்கு கேஸும் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். பர்னரில் வந்து அடிக்கடி தண்ணி படாமல் இருந்தாலே வந்துட்டு கேஸ் வந்து ரொம்ப நாளைக்கு வரும். இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி தொடச்சி விட்டதுக்கப்புறம் இந்த பர்னரில் இருந்துட்டு இந்த தேங்காய் சிரட்டை வந்து எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டாண்டெல்லாம் போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் உருளிலாம் வந்து வச்சுருப்போம் இல்லையா, உருளிலாம் வந்து இந்த மாதிரி பூ போட்டு யூஸ் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம். அதுக்கு கூட இந்த தேங்காய் சிரட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதே மெத்தடு தான் நான் தேங்காய் சிரட்டைக்கு கீழே ஸ்டாண்டு வந்து வைக்கிறதுக்காக ஒரு சின்ன வளையல் வந்து வச்சுருக்கேன். வளையல் வச்சுட்டு இப்போ இதில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம வந்து பூவெல்லாம் போட்டு உருளி மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். என்கிட்ட ஒரு பூ தான் இருந்துச்சு, அதை நான் வந்து போட்டு காட்டியிருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து எத்தனை பூ இருக்கோ போட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி கொஞ்சம் பழைய தேங்காய் சிரட்டை வந்து எடுத்திருக்கேன். இது ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணாமல் அப்படி போட்டிருக்குது. இப்போ இந்த தேங்காய் சிரட்டை வந்து அடி வந்து நல்லா வந்து தட்டையாக இருக்கும். இதுக்கு ஸ்டாண்ட் எதுவுமே தேவையில்லை, இந்த மாதிரியே வச்சுக்கலாம். இதில் ஒரு ரப்பர் பேண்ட் வந்து நான் மாட்டி விட்டுருக்கேன். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, சோப்பெல்லாம் நம்ம வீட்டில் வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படி வச்சுருவோம் இல்லையா, அந்த மாதிரி சோப்பை வந்து வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம துணி துவைக்கிற சோப்பு இல்லை குளிக்கிற சோப்பு எல்லாம் நம்ம வந்து சோப் பாக்ஸ்லேயே வச்சுட்டோம் அப்படின்னா அது கீழே வந்துட்டு ஈரம் பட்டு பட்டு சீக்கிரமாக வந்து கரைஞ்சி போயிடும். அதுக்கு இந்த மாதிரி வந்து நம்ம ரப்பர் பேண்ட் மாட்டி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் சிரட்டை மேலே, அது மேலே இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா இதோட தண்ணி, அதில் உள்ள தண்ணி எல்லாமே இந்த சிரட்டையிலே வந்து கலெக்ட் ஆகிடும். இந்த டிப் நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இதனால் நமக்கு சோப்பு வேஸ்ட் ஆகாது.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஓட்டை உள்ள தேங்காய் சிரட்டை வந்து நான் எடுத்திருக்கேன். இது ஆல்ரெடி ஓட்டை இருந்துச்சு, அதனால் இந்த சிரட்டையை நான் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம எண்ணெய் பாட்டில்லாம் வச்சுருப்போம் இல்லையா, எண்ணெய் பாட்டிலுக்கு வந்து ஃபனல் இல்லை அப்படின்னா இந்த ஓட்டை உள்ள தேங்காய் சிரட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எண்ணெய் வச்சு ஊற்றுறப்போ கொஞ்சம் கூட வந்து லீக் ஆகாது. நம்ம வந்து பாட்டிலெல்லாம் வந்து வாய்ப்பகுதி சின்னதாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாட்டிலில் உங்களுக்கு வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு அந்த டைமில் ஃபனல் இல்லை அப்படின்னா அந்த மாதிரி தேங்காய் சிரட்டை இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து நார்மல் வாட்டர் பாட்டிலில் தண்ணி தான் ஊற்றி காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வந்து எண்ணெய் பாட்டிலில் எண்ணெய் ஊற்றுறது கூட யூஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் கூட லீக் ஆகாது. இப்போ நான் ஊற்றிட்டு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி எந்த சைடுமே வந்து லீக் ஆகவே இல்லை. இதை நீங்கள் வந்து ஃபனல் மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து வேஸ்ட்டு நம்ம தூக்கி போட தேவையில்லை, இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்புக்கு நான் எடுத்திருக்கிறது அதே மாதிரி ஒரு ஓட்டை உள்ள தேங்காய் சிரட்டை தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி அடியில் ஹோல் இருக்கும் இல்லையா, ஹோல் இல்லாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஹோல் போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். நம்ம வந்து கருவேப்பிலை, புதினா இலை, மல்லி இலை அதெல்லாம் வந்து கழுவுவோம். கழுவுறதுக்கு நமக்கு சல்லடை அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையில் ஓட்டை போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாவே போதும். அதில் நீங்கள் மல்லி இலை, புதினா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து நீட்டாக கழுவி எடுத்துக்கலாம். இது மூலமாக உங்களுக்கு வந்து இந்த இலைகளும் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். நான் வந்து கருவேப்பிலை தான் என்கிட்ட இருந்துச்சு, அதை வந்து கழுவி காட்டுறேன். இந்த மாதிரி நீங்கள் வந்து ஜிங்க்லேயே டேரெக்டாக வந்து கழுவிக்கலாம். அதனால் உங்களுக்கு வந்து ஜிங்க்லேயும் எதுவுமே விழாது. இதை எல்லாமே வந்துட்டு இந்த சிரட்டையிலே வந்து தங்கிக்கும், தண்ணி வந்து அடியில் போயிடும். இதுக்கு நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு. கண்டிப்பாக புதினா மல்லியில் கழுவுறப்போ இந்த மாதிரி தேங்காய் சிரட்டையை வந்து யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். அந்த மாதிரி நூல் கண்டுலாம் வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, நம்ம வந்து பூ கட்டுறதுக்கு வந்து நூல் வச்சுருப்போம். இந்த மாதிரி நூல் இல்லைனாலும் பூ கட்டுற நூல் வந்து வச்சு யூஸ் பண்ணுவோம். பூ கட்டிகிட்டு இருக்கப்போ நிறைய நேரங்களில் அந்த நூல் கண்டு வந்து அந்த மாதிரி உருண்டு ஓடும். அப்படி இல்லை அப்படின்னா நூல் வந்து எடுத்துகிட்டே இருக்கிறப்போ சிக்கலாக விழுந்துடும். அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு பெஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஹோல் இருக்கக்கூடிய ஒரு தேங்காய் சிரட்டை தான் எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே இப்போ அந்த நூலை வந்து உள்ளே வந்து இந்த ஹோல் வழியே விட்டுக்கலாம். இந்த மாதிரி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு வந்து சிக்கல் ஆகவே செய்யாது. இப்போ நான் இதை வந்து உள்ளே விட்டுட்டு இந்த நூல்கண்டை வந்து இந்த தேங்காய் சிரட்டைக்குள்ளே வந்து போட்டுறேன். போட்டுட்டு இப்போ நீங்கள் வந்து பூ கட்டுறப்போ உங்களுக்கு வந்து நூல் சிக்கலும் ஆகாது. அதே சமயம் நூல்கண்டும் அங்கங்கே உருண்டு ஓடிட்டு இருக்காது. இப்போ பாருங்கள், நான் வந்து எவ்வளோ நாளும் வெளியில் எடுத்து காட்டுற பாருங்கள். நீங்கள் வந்து அப்படியே வச்சுட்டு கண்டினியூஸாக நூல் பூ வந்து கட்டிகிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
அடுத்த டிப்புக்கு நான் இந்த மாதிரி ஒரே ஒரு ஹோல் உள்ள தேங்காய் சிரட்டை வந்து எடுத்திருக்கேன். இதில் வந்து எத்தனை ஹோல் வந்து போட்டுக்கிறதா இருந்தாலும் உங்கள் விருப்பம். நார்மலாக இதில் வந்து 3 ஹோல் வந்து போட்டுக்கலாம். இது ஆல்ரெடி ஒரு ஹோல் இருந்துச்சு, நான் வந்து இன்னும் ஒரு ஹோல் வந்து போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி 2 ஹோல் வந்து போட்டுட்டு வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பெண்ணை தான் இதில் வந்து மாட்டி வச்சுருக்கேன். மாட்டிட்டு இப்போ இதை வந்து எந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம வீட்டில் உள்ள வளையல் வந்து போட்டு வச்சுக்கலாம். இது வந்து ப்ளைனாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா இதில் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறதா இருந்தால் பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக அப்படி தான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி வளையலை வந்து போட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் கிச்சனில் யூஸ் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி டம்ளர் ஹோல்டராக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் ஆல்ரெடி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.